Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு டைரக்டர் துரை செந்தில்குமார் வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு டைரக்டர் துரை செந்தில்குமார் மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தனுஷினுடைய முப்பதாவது வயசில் எதிர்நீச்சல் படத்தில் ஒரே ஒரு சாங்குக்கு ஆடியிருப்பாப்புல நம்ம தனுஷ். இந்த படத்தை டைரக்டர் துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நம்ம நயன்தாரா இந்த பாட்டுக்கு ஆடியிருப்பாப்லங்க. இந்த படத்தில் ஹிம்செல்ஃபாக தான் நடிச்சிருப்பாப்ல. இந்த படத்தில் மியூசிக் பார்த்தீங்கன்னா அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருப்பாப்ல. ஆனால் ஒரே ஒரு சாங்குக்கு ஆடி ஹிட் பண்ணியிருப்பாப்ல நம்ம தனுஷ். அதுக்கடுத்து ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தனுஷனுடைய முப்பத்தி மூணாவது வயசில் கொடி படம் தாங்க. இந்த படத்தை ஆர் எஸ் துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து திரிசா கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் டபுள் ஆக்டிங் நடிச்சுப்பாப்லங்க, கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில். அதுக்கு தக்கன ரெண்டு கதாநாயகி இதில் நடிச்சுக்காப்ல. ஒரு தனுஷுக்கு ஜோடியாக திரிசாவும் இன்னொரு தனுஷுக்கு ஜோடியாக அனுபவமும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை சந்தோஷ் நாராயண் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் தனுஷோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தனுஷுக்கு துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ண மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனுஷனுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் பட்டாசு படம் தாங்க. பட்டாசு படத்தை துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஸ்னேகா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் சக்தி அப்படிங்கிற பட்டாசு அப்படிங்கிற கேரக்டரில் பையன் கேரக்டர்லையும் திரவிய பெருமாள் அப்படிங்கிற நேமில் அப்பா கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா விவேக் மெர்வின் தாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு துரை செந்தில்குமார் டைரக்டர் வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா துறையில் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.